இந்த வளைகுடா நாடுகளில் வேலை பார்த்துட்டு டிரைவர்ஸ் யாரும் அந்த நாட்டுக்கு திரும்ப, இப்போ நீங்கள் கத்தாரில் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கத்தாருக்கு நீங்கள் திரும்ப போக முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் குவைத் நாட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகலாம். அதே மாதிரி தான் சவுதி, கத்தாரு, துபாய், அது போக ஓமனு, பக்ரைன் இந்த மாதிரி நாடுகளில் வேலை பார்த்துட்டு நீங்கள் திரும்ப அந்த நாட்டுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக குவைத் நாட்டுக்கு வந்து வரலாம். குவைத் நாட்டுக்கு வந்து விசா வரும், மூவ் ஆகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த நாட்டில் நீங்கள் டிரைவர் வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா, அந்த நாட்டில் லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக குவைத்துக்குள்ளே வரலாம். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி யாராச்சும் வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா குவைத்தில் வந்து 120 தினார் சம்பளம் கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் அதான் சம்பளம் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயரோ இல்லை 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். உங்களுடைய பாஸ்போர்ட்டு, லைசன்ஸு இந்த டீட்டெயில் அனுப்பிச்சி வைங்க. அனுப்பிச்சி வச்சு உங்களை பற்றின விவரத்தையும் வந்து வாய்ஸ் மெசேஜாக வந்து எனக்கு கொடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கால் பண்ணுறேன். ஸோ வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள்.